அளிக்கும் செழுந்தமிழ் தெள்ளமுது ஆர்ந்து உன் அருட்கடலில் குளிக்கும் படிக்கு என்று கூடும் கொலோ. உளம் கொண்டு தெள்ளித் தெளிக்கும் பனுவல் புலவோர் கவிமழை சிந்தக் கண்டு களிக்கும் கலாபமயிலே சகலகலாவல்லியே. குமரகுருபரர் அருளிய சகலகலாவல்லி மாலை பாடலிலே மூன்றாவது பாடல். தோகையை விரித்து அழகாக ஆடும் மயில் போன்றவளே சகலகலாவல்லியே, உனக்கு இப்படி மகிழ்ச்சி ஏற்படுத்த காரணத்தை நான் அறிந்து கொண்டேன். உன் அருளால் கவி பாடும் திறமை பெற்றவர்கள் பாடுவது தெளிந்த செழுமையான தமிழை தமிழமுதை வாரி வாரி உண்பது போல இருக்கும். அந்த அருட்கடலை நான் குளிப்பது எந்த நாள் ஆகும்? சாதாரண பாடல்களா அவை? புலவர்கள் ஆராய்ந்து ஆராய்ந்து நல்ல சொல்லெடுத்து பாடியவை. எனக்கும் அப்படி பாட அருள் புரிய வேண்டும். உன்னுடைய திருவடியை வேண்டி நான் விண்ணப்பிக்கின்றேன் தாயே.